Yuvaraj கிட்ட இருந்து இந்த லெட்டர் வந்திருக்குன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்ததும் உங்களுக்கு தோன்றிய விஷயம் என்ன?
ஆமாம். ஆ அரசு சார்பாக நாங்களே கேட்டுக்கிறோம், இந்த வழக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுற மாதிரி இருக்குது, ஆகவே வந்து அவர் மாதிரி ஒரு வழக்கறிஞரை வைக்கணும்னு சொல்லி நாங்கள் தமிழக அரசாங்கம் கேட்டுக்கிறோம். இப்போ சந்திரனுடைய ரிப்போர்ட் வந்திருக்கு. சந்திர ரிப்போர்ட் வந்து ரொம்ப அற்புதமான ரிப்போர்ட். மக்களோட மக்கள் இருக்கக்கூடியவர் வந்து அதை வந்து வாங்கி அது என்னன்னு கூட சொல்லலாம்னா என்ன அர்த்தம்?
ஓகே, பட் ஆனால் அமைச்சர் தரப்புல அது வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க.
இல்லை, முதல்ல சொல்லணுமில்ல, நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லணுமில்ல. ஏன் கோகுல்ராஜுக்கு நான் தூக்கு தண்டனை கேட்கலன்னா, ஒருத்தன் தூக்கில் போட்டனால தியாகி ஆயிடுவான். அவன் காரக்கரகத்துக்குள்ள அடைபட்டு கிடந்து இந்த சமூகத்தில் நடக்கிற சமத்துவமாக பார்க்கணும் வந்து.
இப்போ வந்து ஆணவ படுகொலை தொடர்ச்சியாக பார்க்குறோம்.
ம்
ஒருவேளை ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டால் அது எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்?
ஆ வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்காகவே நீங்கள் தனி கோர்ட் வச்சுக்கிறோம் இப்போ. ஆனால் இந்த நீதிமன்றங்கள் பூராமே எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ இன்னைக்கு அது ஒன்றும் வந்து இந்த சாதி என்பது ஒரு நோய் நிலை, அது கல்டிவேஷன் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறார் அம்பேத்கர். அதை கொண்டு வரதுக்கு தான் இந்த கல்வி திட்டத்தில் பாட புத்தகங்களை இளைஞர்கள் மத்தியில் அந்த உணர்ச்சியை கொண்டு போகணும் வந்து.
இந்த வழக்கில் குற்றவாளி யுவராஜனுடைய மனைவியும் சரி, அவங்களுடைய தாயும் சரி, இல்லை இது வந்து ஜோடிக்கப்பட்ட வழக்கு, இது பொய்யானது அப்படிலாம் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ அவங்களுக்கு இன்னுமே வந்து இந்த குற்றத்தினுடைய தன்மை புரியலைன்னு நம்ம எடுத்துக்கிறதா, இல்லை ஒரு சட்டம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குங்கிறது அந்த இன்னுமே புரிதலே இல்லை அவங்களுக்கு.
ம் ஆ ம் அந்த அவங்களுக்கு பின்னணியாக இருக்கக்கூடிய ஆட்களுடைய உபதேசம் தான் நிற்கிது போகிறான்.
ம்
அவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு தெரியும் ரெண்டு நீதிமன்றம் சும்மா பண்ணல, இதற்காக விசாரணையை வந்து எவ்வளோ தூரம் நடத்துனாங்க.
ம்
அந்த அந்த பொண்ணை கூட வந்து சுவாதி கூட மதுரை உயர்நீதிமன்றத்தில் கூட்டி வச்சு எவ்வளோ மரியாதையாக அவர் ஜட்ஜு உட்கார வச்சு உனக்கு ஏதாவது துன்பம் பண்ணாங்கன்னாலாம் கேட்டு தான் பண்ணார் போகிறாமே.
நீதிமன்றத்துக்கு. ஆமாம். ம் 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 ம்
அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க பின்னணியாக இருக்கக்கூடிய சாதிய சக்திகளுக்கு பாருங்கள், ஆதிக்க சாதிய சக்தி அவர்கள் கொடுக்குற அந்த முன்னோட்டம் தான் அவங்க இந்த மாதிரி பேசுகிறதுக்கு காரணம்.
ம் ஓகே.
நிச்சயமாக அவங்க உணர்வாங்க, பின்னால் உணர்வாங்க வந்து. ஏன்னா உச்சநீதிமன்றத்தில் அவங்க நினைக்கிறாங்க, என்ன உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அவங்க முயற்சி பண்ணிட்டு அவனுக்கு இருக்க ரைட், அது கான்ஸ்டியூஷனல் ரைட்டை வந்து நான் ஒன்றும் மறுக்க கிடையாது, போகட்டும்.
ஓகே. ம்
ஆனால் சமூகத்தில் அவங்க ஏற்படுத்தக்கூடிய பிளவு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு வந்து சட்டம் வந்து அதை பார்க்கக்கூடாது எப்பயுமே.
ம் ம் நீங்கள் சட்ட ரீதியாக எல்லா விஷயங்களையும் இந்த விசாரணையின் போது நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம் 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 உச்சநீதிமன்ற அப்பீலுங்கிறது வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு.
அதாவது
அது எப்பவுமே வந்து எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, அதில் வந்து எப்பயுமே இது வந்து எஸ்எல்பி தான் பண்ணாங்க, ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷன்.
ம் ம் ம்
எப்பயுமே எப்பயுமே மேல்முறையீடுங்கிறது ஒரு ஸ்டாச்சுட்டரி ரைட். எப்பயுமே எடுத்தோன்னே கீழ்க்கிற ஒரு தண்டனை மேல்முறையீடு உண்டு.
ம் ம்
ஆனால் எஸ்எல்பின்னு போகும்போது அனுமதி பெறணாங்க.
ம் ம்
அங்கே பார்த்தீங்கன்னா எழு அவங்க எழுபத்தி ரெண்டு நாளும் என்னமோ தாமதமாக தான் போட்டிருக்காங்க.
ஓ
அது வந்து முறைப்படி எங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அதிலே போய் நாங்கள் வந்து ஆஜராகிருப்போம்.
ஓ அதுக்கு நாட்கள் இருக்கா?
இந்த ஆமாம் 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 உண்டு காண்டி தான் போட்டிருக்காப்புல.
இவ்வளோ குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே போகணுன்ட்டு? ம்
இன்னும் சொல்ல போனால் வழக்கறிஞரை வைத்து போட்டவங்க தான் மற்றவங்க தான்.
ம் ம்
இதில் யுவராஜே போட்டிருக்கார் தனியாக, அவரே அவர் எழுதி போட்டிருக்காரு.
ம்
உங்களுக்கு தெரியும் வந்து ஏற்கனவே விசாரணை நீதிமன்றத்தில் நாமக்கல் கோர்ட்டில் சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணும்போது அந்த நீதிபதியை பார்த்து, நீதிபதி இளவழகன் இருந்தார் அங்கே வந்து சார்ஜ் ஃப்ரேம் பண்ணுற போது அவர்கிட்ட கண்டபடி அவரெல்லாம் பேசி, நீ யார் எனக்கு வந்து நீதி சொல்கிறதுக்கு அப்படின்லாம் கண்டபடி பேசி தான் நீதிபதி வந்து அவங்க கொடுத்த வாரண்ட்டை ரத்து பண்ணி உள்ளே வச்சார் அவர் வந்து.
ம் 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 ம்
அங்கேயே அந்த மாதிரி பேசினார். அது மட்டும் இல்லை, மதுரை மேல்முறையீட்டில் வந்து வந்தபோது நீதிபதிக்கு லெட்டர் போட்டான் தொண்ணூறு பக்கத்துக்கு.
ம். ஓகே.
அப்பயே அந்த நீதிபதியை வந்து உடனே அவங்க வழக்கறிஞர் கூப்பிட்டு சொல்கிறாரு, நுழலும் தன் வாயால் கெடுங்கிற மாதிரி நீங்கள் வக்கீல் இருக்கும்போது எதுக்காக போட்டிருக்காருன்னு சொல்லி கேட்டார்.
ம்.
அப்போது உயர்நீதிமன்றத்தையே கேள்வி கேட்கிறாள் இவர்.
வழக்கு விசாரணையின் போதே. ம்.
ஆமாம், அதை வந்து அப்பீல் எடுத்துட்டு நோட்டீஸ் கொடுத்து எல்லாம் வந்து ஆஜராகிறாங்க.
ம்.
அந்த ஆஜராகிற அன்னைக்கே அவருக்கு வந்த லெட்டர் யாருக்கு? நீதிபதிக்கே.
நீதிபதிக்கு. ம்.
நீதிபதி வந்து ஆனந்த வெங்கடேஷ் அவர்களுக்கு லெட்டர் போட்டிருக்காப்புல தொண்ணூறு பக்கம்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
வந்து வந்து அதான் அவர் ஓப்பன் கோர்ட்லேயே சொன்னார் போகிறாமே, அதனால் நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இப்போ உச்சநீதிமன்றத்தில் என்ன செய்ய போகிறான்னு தெரியாது, என்ன என்ன எழுதி போட்டிருக்கான்னு தெரியாது. இப்போ நமக்கு அந்த காப்பி வந்ததுக்கு அப்புறமேலு அதை படித்தேன்னா இப்போ நாங்கள் வந்து அந்த வழக்கு
ம். ம். ஓகே. இப்ப நீங்க இனிமேல் தான் வந்து அந்த அந்த வழக்குக்கு வந்து நீங்க போய் இது பண்ணுவீங்களா?
இல்லை அந்த அந்த வழக்கில் வந்து இப்போ பாதிக்கப்பட்டவர் தனியாக போய் வந்து வழக்கு வைக்கலாம்.
ஆப்போசிட் சைடுல வைக்கலாம். ஓகே.
அரசு சார்பாக நாங்களே கேட்டுக்கிறோம். போது அரசு சார்பாக வந்து இந்த வழக்கு வந்து இந்தியாவிலேயே முதன்முறையாக இவ்வளோ ஒரு கொடூரமாக செய்ய கொலை செய்யப்பட்ட வழக்கில் வந்து ப்ரிசம்ஷன் அப்படிங்கிறத வந்து நிரூபித்து காமிச்சிருக்கிறோம்.
ம். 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 சரி.
இந்த வழக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டுறமாக இருக்குது. ஆகவே வந்து உச்சநீதிமன்றத்தில் கூட முரளிதரன் ஒருத்தர் இருக்கார், நம்ம தமிழ்நாட்டுக்காரர், ஒரு சிறந்த, அவர் ஏற்கனவே டெல்லியில் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தார்.
ஆமா. ம்.
அவரை தான் மாற்றினாங்க. பஞ்சாப் போய் ஒரிசாவில் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி இப்போ உச்சநீதிமன்றத்தில் ப்ராக்டிஸ் பண்ணுறாரு.
ஆமா. வழக்கறிஞரா.
இப்போ அவர் மாதிரி ஒரு வழக்கறிஞரை வைக்கணும்னு சொல்லி நாம் வந்து நாங்கள் தமிழக அரசாங்கம் அதை கேட்டுக்கிறோம்.
ம்.
இப்போ வந்து அது வந்து அரசு சார்பாக வைப்பது, பாதிக்கப்பட்ட சார்பாக நாங்கள் போய் வந்து அங்கே வந்து ஆஜராகும்.
ம். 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 ஓகே. இப்ப இதுல வந்து இந்த கடிதத்துக்கு நீங்க பதிலடி குடுக்கக்கூடிய விதமாக ஏதாவது நீங்க கடிதங்கள் எழுதுறது உண்டா?
நான் பதில் நான் ஏன் இது வந்து அரசுக்கு கொடுத்துருக்கிற விஷயம், எனக்கு கொடுத்து நான் வந்து பேரை குறிப்பிட்டதுனால சொல்லணும்.
ம். ம். நேரடியா உங்களுடைய பெயர குறிப்பிட்டு அனுப்பியிருக்காரு. ம்.
அதை நான் அந்த அந்த துறை மூலியமாக சொல்லிட்டுருக்கிறேன் போகிறாமே.
சொல்லியிருக்கீங்க.
இது வரைக்கும் எந்த பதிலும் வரல எனக்கு.
ஓ! ஓ!
அதனால் அதை பார்த்துட்டு நான் அவருக்கு பதில் கொடுக்க போகிறேன்.
ஓகே. ஓ!
ஆமாம் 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 துறை வந்துருக்குன்னு சொல்லிருக்கிறேன்.
நீங்க துறை ரீதியா சொல்லியிருக்கீங்க. ஓகே. இத்தகைய விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு. ஓகே.
நான் வழக்கு நடத்த போகிறதுனால அதுக்குள்ளே போய் அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ம். ஓகே. ஓகே.
அவர் போட்டால் போட்டு பார்த்துக்கலாம். நம்ம இப்போ நான் நடத்துகிற வழக்கில் அதை வச்சுட்டு வேற என்ன பிரச்சனை பண்ணுவார்.
ஓகே. ஓகே.
நான் வந்து ஸ்டேட் தானே, அப்போ வந்து அவள் என் மேலே வழக்கு போடுறதா இருந்தாலும் அது வந்து அரசு எப்படி அனுமதி வாங்கணும்.
ம். அரசு தான். ம். ம்.
அப்போ நான் வந்து அரசு என்ன பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து இது வரைக்கும் Tamilnadu அரசாங்கம் ஏங்க இந்த மாதிரி வந்திருக்கு என்ன என்போம் கேட்கல.
ம்.
முத முறையாக வந்து நக்கீரனில் போட்டிருக்காங்க.
ஓகே.
நீங்கள் தான் இப்போ மாலை முரசில் வந்து நேரடியாக வந்து அது என்ன ஏதுன்னு கேட்டு பேட்டி கேட்டிருக்கீங்க.
ம். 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 ம்.
அது வந்து அரசுக்கு இருக்குன்னு எப்பயுமே.
ஓகே.
உண்மையிலேயே இந்த அரசு ஒரு சமய சார்பற்ற அரசு, செக்குலர் ஸ்டேட்னு சொன்னால், சமூக நீதி காக்கக்கூடிய அரசு என்று சொன்னால், இல்லைனா இப்படி ஒரு வந்து அரசு வழக்கறிஞர் கொடுத்துருக்காங்க என்ன ஏதுன்னு போட்டு கேட்கணும்.
ம். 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 ம்.
இது இது வரைக்கும் கேட்கல.
ஓகே. அரசுக்கு போயிருக்கும். இன்னும் அதற்கான நடவடிக்கை அடுத்த கட்டமா இல்ல.
ஆமாம், கேட்கல, இல்லை வரல.
இந்த லெட்டர வந்து நீங்க முதல்ல பார்த்தோனே, Yuvaraj கிட்ட இருந்து இந்த லெட்டர் வந்திருக்குன்னு நீங்க ஃபர்ஸ்ட்டு பார்த்ததும், உங்களுக்கு தோன்றிய விஷயம் என்ன?
ஆமாம். ஆ
ஏன்னா ஒரு ஒரு குற்றவாளி கிட்ட இருந்து ஒரு லெட்டர் இருக்குது.
ஏன்னா இன்னும் அவர் தானா அது அதை சாதி சாதி ஆதிக்கத்துடைய பிடி எந்த அளவுக்கு ஒன்று இருக்குன்னு நினச்சிட்டாரு.
நீங்க எதிர்பார்த்தீங்களா இத்தகைய ஒரு லெட்டர் வரும்ன்ட்டு?
அவன் செய்வான், அவன் செய்வான், அதெல்லாம் செய்வான்.
ஆ. ரொம்ப காலத்துக்கு முன்பே எதிர்பார்த்திருப்பீங்க அப்ப.
ஆமாம் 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 ஆமாம்.
ம். ம்.
அவன் வந்து இதுவும் பண்ணுவான்.
ம்.
சமயம் கிடைச்சா அது எந்த வாய்ப்பு பயன்படுத்துவான் எனக்கு. ஏன்னா நான் பவானி தானே, அவருக்கு சங்கேரி தானே, அவனுக்கு அந்த மாதிரி சக்திகள்லாம் இருக்காங்க, பின்னாடி இருக்காங்க இப்போலாம்.
ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி அவன் மனைவி அவங்களுடைய அம்மாவை வச்சு பேசுகிறது, மற்ற அந்த சாதி சக்திகள் பூரா ஊடகத்தில் கொடுக்காங்க பாருங்கள்.
ம்.
இதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டியது.
ம். ம்.
இன்றைக்கி வந்து நம்ம இவர் சந்திரனுடைய ரிப்போர்ட் வந்திருக்கு.
சரி.
சந்திர ரிப்போர்ட் வந்து ரொம்ப அற்புதமான ரிப்போர்ட்டு.
ம்.
அந்த வழக்கு நாங்குநேரி கேஸுக்கு நாங்கள் தான் போயிட்டு வந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
போய் அதில் வந்து இப்போ வந்து பார்வேந்தன் நான் சுபாஷெல்லாம் போய் தான் வாதாடி அந்த பெண்ணை ரத்து பண்ண வச்சோம்.
ம். ம். ஓகே.
அன்னைக்கு வந்து ஒரு நபர் கமிஷன் போட்டாங்க.
ம் ம்.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு போய் ஆய்வு சொல்ல சொல்லி அந்த ஒரு அற்புதமான வந்து அந்த அறிக்கையை கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஓகே. ம்.
தமிழக அரசாங்கம் இன்றைக்கி வரைக்கும் அதை ஏற்றுக்கொள்கிற மாட்டேன்னே சொல்லலை.
ம் ம் ம்.
இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் Tamilnadu இருக்கக்கூடிய இயக்கங்களே பார்க்குறேன், அது இடதுசாரி இயக்கங்கள் உட்பட சொல்கிறேன், அவங்கள இந்த புத்தகத்தை படித்து இதை ஏற்றுக்கணும்னு சொல்லவே இல்லை.
ம். ம். ம்.
இப்போ தான் முந்தானது பார்த்தா தமிழக ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை சார்பாக நம்ம இவர் வந்து லிங்கம் போட்டுக்கிற பழைய அவர் நம்ம லெனின் போட்டுக்கிறவங்க நான் போய் நம்ம இவர் சமூக நலத்துறை மதியவண்ணன் மதியவாணன் அவரை பார்த்து கொடுத்துருக்காங்க, இதை ஏற்றுக்கணும்னு சொல்லி.
ம். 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 ஆமாம், அமைச்சர்கிட்ட. ம். ம்.
ஓ தமிழக முதல்வர்கிட்ட கொடுத்துருக்கூடிய ஒரு அந்த அறிக்கையை ஏற்றுக்கொள்ளன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம்.
அதனால தான் அதே சின்னதுரையை மீண்டும் தாக்கியிருக்காங்க.
ம். ஆமாம்.
தூத்துக்குடியில் அந்த பையன் தேசிகராஜன் சொல்லக்கூடிய கபடி விளையாடு கப்பு இருக்கான்ல, அவனை வெட்டியிருக்காங்க.
ம். ஓகே. ம்.
Tamilnadu முழுக்க நடந்து ஒரு பையன் சிவகங்கையில் பைக்கில் போயிருக்கிறான்.
ஆமாம்.
அப்போ இது இதெல்லாம் என்னென்னா, நீ எப்படி அந்த இவ்வளோ ஒரு ஒரு சிறப்பான அறிக்கையை சந்துரு போன்றக்கூடிய ஒரு நல்ல பண்பட்ட ஒரு நீதிபதி அவர் வந்து மக்களோட மக்கள் இருக்கக்கூடியவர் வந்து ஒரு பைசா வாங்காமல் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
அதை வந்து வாங்கி அது என்னன்னு கூட சொல்லலைன்னா என்ன அர்த்தம்?
ஓகே. பட் ஆனால் அமைச்சர் தரப்பில் அது வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்கிறாங்க. ஒன்று சொல்லணும்.
இப்போ முதல்ல சொல்லணுமில்ல, நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லணுமில்ல.
Okay okay.
உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, வாங்கின கமிஷன் கமிஷன் போட்டால் தூங்குறதுக்கு காரணம் தான்.
ம் ம். ஓகே
நாங்கள் ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னா தானே அப்போ நடைமுறைப்படுத்துறது.
ஓகே. இப்போ இதில் இன்னொரு விஷயம், தொடர்ச்சியான அந்த சமூக ரீதியான தாக்குதல், ஒடுக்கப்பட்ட மக்கள் மீதான தாக்குதல் நடக்குது.
ஆ ம்
அதை வந்து எப்படி கையாண்டு போகிறாங்க? குறிப்பிட்டு காவல்துறை வந்து எப்படி கையாண்டு போகிறாங்க?
முதல்ல காவல்துறை தன்னை சென்சிடைஸ் பண்ணணும்.
ம். ம்.
அதெல்லாம் நடத்துகிறாங்க. அது வந்து மாநில மட்டத்தில் மாவட்டம் நடத்துகிறாங்க.
ம் ம்.
இந்த இதை வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழேயே மூணு முக்கியமான ஒரு வந்து விழிப்புணர்வு இதெல்லாம் இருக்குது.
ஓகே.
Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் மாநில முதல்வருடைய தலைமையிலேயே ஒரு மாநில விழிப்புணர்வு கமிட்டி இருக்குது.
ம்.
அதில் எம்பி எம்எல்ஏக்கள் மற்றெல்லாம் சேர்த்து வச்சு அது ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே, ஜூன் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே இரண்டு முறை கூடணும், கூடி விவாதிக்க வேணும்.
ம். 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 ம்.
அது மட்டும் இல்லை, ஒரு ஆணையமே போட்டிருக்காங்க.
சரி.
Tamilnadu டில் வந்து ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடி மக்களுக்கான ஆணையம் போட்டு ஒரு ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜ் இருக்கார்.
பழங்குடியினர். ம் ம்.
இதுக்கு முந்தி இவர் சிவகுமார் இருந்தார், ஜட்ஜ் இருந்தாங்க.
சரி.
இப்போ வந்து தமிழ்வாணன் ஜட்ஜ் இருக்கார்.
ம்.
ஒரு ஆணையமே இருக்குது. இது போக மாவட்டத்தில் விழிக்கான் குழுன்னு சொல்லி இருக்குது. மாவட்டத்தில் மட்டுமல்ல, கோட்டாட்சியர் தலைமையிலும் ஒரு குழு இருக்குது.
ம். சரி.
இந்த குழுவுக்கு வேலை என்னன்னா, இந்த சட்டம் ஒரு தடுப்பு சட்டம். இது வந்து it's a preventive act.
ம் ம். ம்.
இந்த தடுப்பு சட்டத்தின் கீழே ஏற்கனவே இந்த மாதிரி வந்து அட்ராசிட்டி ப்ரோன் ஜோனுங்கிறான்.
சரி. ம்.
எந்தெந்த இடத்துலலாம் இந்த மாதிரி வன்முறை வெடிக்குங்கிறத உங்களுக்கு இருக்கக்கூடிய காவல்துறை, ஐபி, அது சிஐடி, போலீஸ் எல்லாம் இருக்குது.
ம். ஐ ஐடென்டிஃபை பண்ணி வச்சுருக்கணும்,
இதுலேயே நோடலாக ஆமாம் பண்ணி தடுக்கணும், அதுதான் முக்கியம்.
தடுக்கணும். ம்.
இப்போ தென்காசியில் வந்து உங்கள் ஒன்று நடந்தது, அங்கே பெட்டி கடையில் வந்து மிட்டாய் தர மாட்டேன்ட்டான் அவன் பையனுக்கு, சின்ன பையனுக்கு.
ம். ம். ம்.
ஏன்னு கேட்டால் நாங்கள் ஜாதி ரீதியாக முடிவு பண்ணிட்டோம், தலித் பசங்களுக்கு யாருக்கு.
கொடுக்கக்கூடாது அப்படின்னு.
உடனே நம்ம அஸ்ரா கர்க்குன்னு ஒருத்தர் இருந்தார். அப்போ அவர் உடனே எங்களை கன்சல்ட் பண்ணார், எல்லாத்தையும் மனித உரிமை அமைப்புல கன்சல்ட் பண்ணார்.
ஆமா, ஆமா.
அப்போ எங்களை கூட கேட்டாங்க. நான் சொன்னேன், செக்ஷன் டென்னை படித்து பாருங்கள்.
ம்.
ஒரு செக்ஷன் டென்னில் வந்து எந்த ஒரு ஆதிக்க நபர் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற தலித் மக்களுக்கோ பழங்குடி மக்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்காரோ அவரை வந்து அந்த ஊரை விட்டு அப்புறப்படுத்தலாம், அவர் சொத்தை வந்து ஜப்தி பண்ணலாம், மக்களுக்கு ஆயுதம் கொடுக்கலாம்.
ம். ம். ம்.
இவ்வளோ பவர்ஸ் இருக்குது.
சரி.
அவர் ஒருத்தர் தான் செஞ்சார்.
ம்.
அப்படி நீங்கள் அவரை ஒருத்தர் தூக்கி வெளியே வைக்காட்டி தான் அங்கே நின்றுச்சு.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து நாங்குநேரில் வந்து சின்னதுரைக்கு ஏற்பட்ட ஒரு கொடுமைக்கு அதை தொடர்ந்து மீண்டும் கையில் வந்து ரிப்போர்ட் பிரகாரம் வந்து கவுரு கட்டக்கூடாது, இது பொட்டு அதெல்லாம் சொல்லியிருந்தார் போகிறான்.
ம். வெட்டக்கூடிய சம்பவம். ம். ம்.
இங்கே என்ன Tamilnadu ட்டில் துர துரதிருஷ்டம்னா, அவருடைய அறிக்கை, சந்திரனுடைய அறிக்கைக்கு யார் வந்து எதிர்வினை ஆட்டுறாங்கன்னா, நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜாக இருந்த ஒருத்தர் மதுரை பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு அந்த அறிக்கையை படித்ததுக்கப்புறம் தான் நான் நாமம் போட பொட்டு வைக்க ஆரம்பித்தேங்கிறாரு.
ம். ஓகே. ம். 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 ம்.
சம்மந்தமே இல்லாமல் விவாதிக்கலாம், தப்பாக ரைட்டான்னு போட்டு விவாதிக்கலாம்.
ஓகே. ம். ம்.
இப்படி ஒரு அரசு அதை ஏற்றுட்டு அறிக்கை விடலை, அதுக்கு எதிர்வினை ஆற்றதே யாருன்னு கேட்டால் ஒரு உயர்நீதிமன்றத்துடைய நீதிபதியாக இருக்கார்.
ம். ம். Okay, okay.
அப்போ இப்படிப்பட்ட சாதிய சக்திகள் பிடிப்பு பாருங்க, அது ஆழமாக இருக்குது.
ம். ம். ஓகே.
அதனால் நாம் என்ன சொன்னால், வெறும் சட்டத்தில் மட்டும் முடியாது.
ம்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது காரணம், ஏன் கோகுல்ராஜுக்கு நான் தூக்கு தண்டனை கேட்கலன்னா, கோகுல்ராஜ் ஒருத்தர் தூக்கில் போட்டனால தியாகி ஆயிடுவான்.
ம். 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 சரி.
அவன் காரக்கரகத்துக்குள்ளே அடைபட்டு கிடந்து இந்த சமூகத்தில் நடக்கிற சமூகம் வந்து சமத்துவமாக பார்க்கணும்.
ம். ம். ம்.
இப்போ பார்க்குற நம்ம கிளாஸிஃபி சப் கிளாசிஃபிகேஷன் வந்தாச்சு, கவர்னர்கள் மேலே வந்து நடத்தக்கூடிய நடவடிக்கை எடுத்தாச்சு.
ம். ம். ம்.
இதெல்லாம் பார்த்தோம்னா பெரிய விஷயந்தான், ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் தான் அதெல்லாம்.
சரி.
இப்படி சமூகத்தில் ஒரு சமநிலை உருவாகணுமில்ல, அந்த சமூக நீதினா அதானே.
ம். ம்.
அந்த சமூக நீதியை போல் சாதி ஒழிப்பிலும் தனி கவனம் செலுத்தி கல்விக்காக இருக்கார்ல பிரின்ஸுக்கு பாபு, அவர் ஒரு புத்தகம் போட்டிருக்காரு.
ம். பிரின்ஸ் கஜகா பாபு. ம்.
அப்போ கல்விக்கூடத்தில் எப்படியெல்லாம் வைக்கணும், நீ முதல்ல கல்வியில் கூடிய பாட புத்தகத்தில் எப்படி இருக்கணும் அப்படிலாம் சொல்கிறாரு.
ம். ம்.
அதெல்லாம் இன்றைக்கி நீ செயல்படுத்தணுமில்ல.
ஓகே. இப்போ தொடர்ச்சியா ஆணவ கொலைகளுக்கு தனி சட்டம் வந்து நம்ம கோரிட்டே இருக்கோம்.
அதான் ம்
இப்போ அது எந்த அளவுக்கு ஒரு சிக்கலா வந்து இன்னும் நிறைவேற்றப்படாமலே இருக்கு? அது எந்த அளவுக்கு முக்கியத்துவமா இருக்கு?
அதுக்கான ஒரு ஒரு வில் கிடையாது, ஒரு பொலிட்டிக்கல் will கிடையாது.
ஓகே. இல்லை, எந்த மாநிலமும் அது பண்ணல இல்ல.
பற்றி இல்லை, ராஜஸ்தான் பண்ணிருக்காங்க பண்ணிருக்காங்க, அதுவும் சரியானது இல்லை கிடையாது.
ராஜஸ்தான்ல மட்டும் பண்ணியிருக்காங்க. மற்ற எந்த ஓகே.
நான் என்ன கேட்குறேன்னா, தனிநபர் செய்ய முடியும். அதாவது state has got a right under the Indian constitution, நானூற்றி ஐம்பத்தி நாலாவது பிரிவு பிரகாரம் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை பண்ண முடியும்.
ம். ம். சரி.
திமுக வந்து தன்னுடைய அறிக்கையிலே சொல்லியிருந்தாங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனிச்சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் இது நடைமுறைக்கு வரல.
ம்.
இதற்கு முன்னால் மார்க்சிஸ்ட் கட்சியுடைய வரதராஜன் இருந்தார் எம்எல்ஏ, அவர் தனிநபர் மசோதா கொண்டு வந்தார்.
கொண்டு வந்தார். ஓகே.
அதனால் முதல்ல ஒரு பொலிட்டிக்கல் will அதுக்கு இல்லை.
ம். ம்.
அதைத்தான் நம்ம சொல்லுவோம். இந்த சாதிங்கிற போட்டு வரும்போது அங்கே கட்சியெல்லாம் காணாம போயிடுது.
ம். ஓகே. இப்போ வந்து ஆணவ படுகொலை தொடர்ச்சியா பார்க்குறோம்.
அது
இப்போ அதில் வந்து வழக்கு நடத்தப்படக்கூடிய விதம் என்னவா இருக்கு?
ம்
ஒருவேளை ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டால் அது எந்த அளவுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்?
ஆ நல்ல அருமையான கேள்வி வந்து. ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்காகவே நீங்கள் தனி கோர்ட் வச்சுக்கிறோம் இப்போ, அதாவது முதன்மை அமர்வு நீதிமன்றம், டெசிக்னேட்டட் கோர்ட்னு சொல்லுவாங்க அந்த பேர்.
ம். நீதிமன்றம்.
அதுக்கு மேலே ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சட்டத்தை திருத்ததுக்கு அப்புறமேலு எக்ஸ்க்ளூசிவ் ஸ்பெஷல் கோர்ட், இந்த அதாவது தனிச்சிறப்பு நீதிமன்றங்கள் இதற்காகவே பட்டது.
ம்.
ஆனால் இந்த நீதிமன்றங்கள் பூராமே எந்த நோக்கத்துக்காக உருவாக்கப்பட்டதோ இன்றைக்கி அது ஒன்றும் வந்து பல நீதிமன்றத்தில் வந்து ஜட்ஜு கிடையாது, ஜட்ஜே கிடையாது.
ம். ம்.
பல நீதிமன்றங்கள் பொறுப்பாக இருக்காங்க.
ம்.
இந்த இந்த வழக்கையை வந்து நாலு அஞ்சாவது தான் வச்சுக்கலாம் தவிர ஆமாம் வைக்க மாட்டேங்கிறாங்க.
கூடுதல் பொறுப்பாக வச்சுட்டு அடுத்த கட்டமாக தான் நடத்துகிறாங்க.
அப்போ நீங்கள் வந்து முறையாக வந்து சட்டத்தை இன்றைக்கி சட்டத்தை வந்து பெறுவதற்காக போராடுறோம். ஆனால் சட்டத்தை பெற்ற பின்னால் அதை வந்து நடைமுறைப்படுத்த இந்த போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு.
நடைமுறைப்படுத்துறாங்க. ம். ம்.
இங்கே ரெண்டுமே நம்ம Tamilnadu டை பொறுத்தளவுக்கு மற்ற விஷயத்துலலாம் நல்லா இருந்தாலும் கூட நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய கணக்கு வழக்கில் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய வந்து நடைமுறை சிக்கல்களை பற்றி எடுத்துருக்காங்க.
ம். ம்.
மதன் லாக்கூர் தலைமையில் வந்து ஒரு குழு போட்டு அது நம்முடைய வந்து தகவல் அறிவிப்பு சட்டத்தை பிரகாரம் நிறைய தரவுகளை வாங்கி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த சட்டம் நிறைவேறாமல் போனதுக்கு காரணம் என்னன்னா அக்கௌண்டபிலிட்டின்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
பொறுப்பு.
பொறுப்பு.
யார் பொறுப்பு?
ம். ம்.
மாவட்டத்தில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அல்லது Tamilnadu டைய முதல்வர், இவங்க தான் பொறுப்பேற்கணும்.
ஓகே. ம். ம். ஓகே.
அந்த சட்டத்தில் சொல்கிறாங்க, டுவெல் ஃபோரில் சொல்கிறாங்க. யார் பொறுப்புன்னு கேட்டால் மாவட்ட நிர்வாகங்கிறாங்க.
ம்.
ஒரு வழக்கு, ஒரு கொலை நடந்தது, ஆணவ கொலை ஏற்பட்டுச்சு, கோயிலுக்குள்ளே விடலை, பாதையை விடலை, இந்த மாதிரி தகராறு வச்சுங்க, இவைகளை வந்து உடனே அதை போய் ஆய்வு பண்ணி சரியானபடி வழக்கு போட்டு அவன் தண்டிக்கிறலன்னு சொன்னால் மாவட்ட ஆட்சித்தலைவர் பொறுப்பேற்கணும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த மாதிரி இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை.
ஆனால் நீங்கள் சொல்ல மாதிரி சில மாவட்டங்களில் அதற்கு மாற்று ஏற்பாடாக மக்களை உள்ளே கோயிலுக்குள்ளே அனுமதிக்கிறதுக்கு சில மாவட்ட ஆட்சியர்கள் எஸ்பி ட்ரை ட்ரை பண்ணுறாங்க, செஞ்சு காட்டுறாங்க.
ஒரு நாள் தான் பண்ணுறாங்க. இந்த சினிமா மாதிரி ஒரு நாள் பண்ணுறாங்க.
ஆ ஓ ஒரு நாள் மட்டும் பண்ணுறாங்க. ஓகே.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து திருவண்ணாமலையில் மேல்முடின்னு ஒன்று இருக்குது.
ம். மேல்பா. ம்.
மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஒரு நாள் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வராரு.
ம். ஓகே.
அடுத்த நாளே இந்திரான்னு சொல்லக்கூடிய ஒரு தோழருடைய கடையை போகிற தலித் தோழர் கடை உடைக்கப்பட்டு தீ வச்சு கொடுத்துருவாங்க.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல, என்னன்னு கேஸ் தெரியல.
ஓகே. ஆ.
ஒரு ஒரு ஆசிரியர் ஒருத்தர் முருகன் சொல்லிட்டு அவர் போய் நல்லா பங்கேற்கிறார்.
ம்.
அவர் வீட்டுக்கு முன்னால் நின்றுட்டு கண்டபடி திட்டுறான் ஒருத்தன், ஜவஹர்னு ஒருத்தன்.
ம்.
அவனை கைதே பண்ணல வந்துட்டு பண்ணுறாங்க.
ஒரு நாள் சம்பிரதாயத்துக்கு மட்டும் பண்ணுறாங்க. ம்.
நடைமுறை கிடையாது.
ஓகே.
நீ கோயில்களில் பார்த்தீங்கன்னா கோயில்களில் கருவறைக்குள்ளே போகிறதாங்கலாம் இல்லை, அதுக்கு முன்னால் போகிறதுங்கிறது அடிப்படை.
ம். ம். கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறதுக்கே. ம்.
ஆமாம், அதுக்கே இன்னும் கூட வந்து வரல.
ம். சரி.
ஈரோட்டில் நான் ஒரு கேஸ் நடத்துகிறேன், வெள்ளை கோயிலில் தலித்துகளுடைய இடம், அந்த இடத்த வந்து இன்னொரு சாதிக்க ஆதிக்க சாதிக்காரன் பிடிச்சி கட்டடம் கட்டிட்டு கலெக்டர் உத்தரவு போட்டிருக்காரு, நீங்கள் ரெண்டு ரெண்டு பேரும் போங்கங்கிறாரு.
ம். ம். ம்.
கும்பாபிஷேகத்துக்கு போகிறாங்க, நூற்றம்பது பேர்த்தையும் அடித்து நொறுக்கி எரிஞ்சு அந்த வழக்கு நான் திருப்பூர்லேருந்து மாற்றம் பண்ணி ஈரோடு நடத்துகிறேன்.
ம். ம்.
பார்த்தீங்கன்னா கொடூரம் இன்றைக்கி வரைக்கும் அதை வந்து அமல்படுத்த மாட்டேங்கிறாங்க. அதனால் அமுல்படுத்துவது என்பது அரசின் கையில் இருக்க போகிறாமே. அதை செய்ய வைக்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த மாதிரி மனித உரிமை இயக்கங்கள் இருக்க போகிறான். இது ரெண்டும் சேர்ந்தால் தான் முடியும். அதே மாதிரி மக்கள் மனதில் இந்த சாதி என்பது ஒரு நோய் நிலை அது அப்படிங்கிற இதை வந்து கல்டிவேஷன் ஆஃப் மைண்டுன்னு சொல்கிறார் அம்பேத்கர்.
ம். ம். ம்.
அதை கொண்டு வரதுக்கு தான் இந்த இந்த கல்வி திட்டத்தில் பாட புத்தகங்களை இளைஞர்கள் மத்தியில் அந்த உணர்ச்சியை கொண்டு போகணுங்கிறது தான் முக்கியம்.
ஓகே. ம். ம். ஓகே. இப்போ ஆணவ படுகொலையில் ஒரு புதிய சட்டம் கொண்டு வராங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்களும் இருக்கணும்னு நீங்கள் பார்க்குறீங்க?
அதில் வந்து எப்படின்னா,
ஏன்னா தொடர்ச்சியான அந்த சட்டம் படிக்கிறீங்க, இதில் வழக்கில் வாதாடுறீங்க, அது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போய் தீர்ப்பு வரைக்கும் வருது.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு வழக்கறிஞர் அதை என்ன பார்க்குறீங்க?
இப்போ ஃபோக்சோ சட்டம் பார்த்துருப்பீங்க.
ம்.
ஃபோக்சோ சிறார்கள் மீதான பால்
ஆமாம், பாலியல் வன்கொடுமை சார்ந்த விஷயங்கள்.
சட்டம்.
ஆமாம்.
அந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யாருக்குன்னா குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தான்.
ம். ம்.
எப்படி ஒரு அரசு வந்து ஒரு கொலையை குற்றத்தை ஐயன் திருவு நிரூபிக்க வேணும்.
ம்.
அதே மாதிரி இது போன்ற போக்சோ போன்ற வழக்குகளில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் தான் நிரூபிக்கணும் அப்படி வந்துருக்குது. அதே மாதிரி தான் வந்து வன்கொடுமை வழக்கு இவைகள் பூராத்தையுமே இந்த ஆணவ கொலைங்கிறது எப்படி வருதுன்னா அகமண முறை. எப்பயுமே இந்தியாவில் வந்து என்னதான் விஞ்ஞானம் வளர்ந்திருந்தாலும் கூட அம்பேத்கர் சொன்னது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் சொன்னது நடைமுறையில் இன்றைக்கி பார்க்குறோம்.
ம்.
விஞ்ஞானம் வளர்ந்தாச்சு, நாசாவில் ஒர்க் பண்ணுறாங்க.
ம்.
நாசாவில் வேலை பார்க்குற இந்திய விஞ்ஞானி இங்கே தன் சாதிக்கார பொண்ணுக்கு சாதிக்கார பொண்ணு தான் சொல்லி ஹிந்துவில் விளம்பரம் போடுறான்.
ம். ம்.
அப்போ சாதியம் இந்த அளவுக்கு பாருங்கள். அப்போ அகமண முறையை உடைப்பது என்பது தான் முதல் கட்டம்.
ம். ம்.
அதாவது பெண்ணடிமைத்தனம் என்பது தீண்டாமை காட்டிலும் கொடிதுங்கிறது தான் அம்பேத்கரும் பெரியாரும் ஏங்கல்ஸுடைய புத்தகத்துன்னு சொல்லக்கூடிய விஷயம் போகிறாமே.
ம். சரி.
அப்போ நீங்கள் பெண்ணடிமைத்தனத்தை வந்து ஒழிக்கணும்னா முதல்ல வந்து அகமண முறை ஒழிப்பது தான் ராமு.
ம்.
அதில் நம்ம நம்ம வந்து அதுக்கான முறையில் வந்து இந்த குழந்தைகள் திருமண தடுப்பு சட்டம் வந்தாச்சு இன்னைக்கு.
ம். ம். ம்.
அதே மாதிரி சதி தடுப்பு சட்டம் வந்தாச்சு இன்னைக்கு.
வந்துருச்சு. ம்.
ஒரு பெண்ணும் ஆணும் வயது வந்தவர்கள் காதலிப்பதும் வாழ்வது என்பது வந்தாச்சு இன்னைக்கு.
ம்.
லிவிங் டுகெதர் வந்தாச்சு இன்னைக்கு.
ம்.
எல்லாமே வந்தாலும் கூட இந்த இன்னைக்கு இந்தியாங்கிற நாட்டில் வந்து என்னதான் விஞ்ஞான வளர்ச்சி ஏற்பட்டாலும் கூட இந்த அகமண முறையில் இருக்கக்கூடிய திருமணத்தை உடைக்க முடியல.
ம். ம். ம்.
அப்போ அதாவது தாழ்த்தப்பட்டோரும் தாழ்த்தப்பட்டோருங்கிறது கொடூரமான விஷயம் அவன் தாக்குறதுங்கிறது மாற்று சாதியை செய்ய முடியாமல் இருக்கு இன்னைக்கு.
ம். ம்.
மா அதனால் இந்த ஆணவம் சொல்லக்கூடியது சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டங்கிற போது தலித்துகளுக்கு மட்டுமல்ல, அதாவது சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, ஆ அந்த இதில் வந்து அது வந்து ஆணவ கொலையாக தான் வருது போகிறாமே.
ம். ம். ஒட்டுமொத்தமா. ம். ம். ம்.
அதில் வந்து தலித்துகளையும் சேர்த்தணும், பழங்குடி மக்களையும் சேர்த்தணும்.
ம். ம்.
அதே மாதிரி சாதி விட்டு சாதியை திருமணம் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அப்படி ஒரு சட்டம் வரும்போது தான் முதல்ல ஒரு பெண் வந்து தான் விரும்புகிற ஒருத்தனை வந்து விரும்புறது காதலிக்கிறது அப்படிங்கிறது இல்லாமல் அப்படியே அடைக்கிறீங்களே போகிறாமே, அதை உடைச்சு டே அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணாங்கன்னா இந்த உனக்கு சட்டம் தனியாக இருக்குது அப்படின்னு வரும்.
ம். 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 ம்.
அப்படி ஒரு சிறப்பு சட்டம் வந்தால் மட்டும்தான் இன்றைக்கி வந்து இருக்கிற ஃபோக்ஸோ ஆக்ட் மாதிரியோ என்டிபிஎஸ் ஆக்ட் மாதிரியோ யூஏபி ஆக்ட் எல்லாம் போட்டு என்ன பண்ணுறாங்க வந்து ஒன்றுமே உள்ளே போனால் வெளியே வரவே முடியறதில்லை.
ஆ. ம். ம்.
அதெல்லாம் வந்து ஒரு பக்கம், அதெல்லாம் வந்து வேறு மாதிரி இருக்க காரணம். இது வந்து அப்படி இல்லை.
ஓகே.
இந்த நாட்டுடைய கட்டமைப்பில் வந்து கிராம கட்டமைப்பில் சாதியத்தை உடைக்கணும்னா அகமண முறை ஒழிப்பு தான் முதல் கட்டம்.
அதை வந்து மாநில அரசு வந்து பண்ண முடியும். ஒரு ஒரு புதிய சட்டம் இயற்றுறதுக்கு மாநில அரசுக்கான எல்லா விதமான விஷயங்களும் இருக்கு.
பண்ண முடியும், பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ண முடியும், பண்ண முடியும், பண்ண முடியும். ஓ அதிகாரம் இருக்குது, இருக்குது, இருக்குது.
ஓகே.
அது சென்ட்ரல் ஆக்ட் ஒன்று தனி.
ம் ம் இருக்கு.
இப்போ இப்போ வந்து சொத்துரிமை சட்டத்தை பொறுத்தளவுக்கு பூர்வீக சொத்துல இப்போ வந்து பெண்களுக்கு பங்கு இல்லாமல் இருந்துச்சு. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறாம் ஆண்டில் தான் செக்ஷன் எயிட்டில் வந்து ஒரு ஆண் சம்பாதிக்கக்கூடிய சொத்துல வந்து மனைவி, மகன், மகள், அம்மா எல்லாத்துக்கும் சொத்து கொண்டு வந்தாங்க.
ம் ம்
அது எதில் அப்பாவுடைய சொத்து தான். ஆனால் பூர்வீக சொத்துங்கிறது மூன்று தலைக்கட்டை தாண்டணும்.
ம்
அப்போ அதில் பெண்களுக்கு வந்து உரிமை இல்லாமல் இருந்துச்சு.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதில் Tamilnadu டில் கலைஞர் இருந்தபோது வந்துச்சா இல்லையா வந்து அதில் வந்து என்ன இருபத்தி அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்பதுக்கு முன்னால் திருமணம் இருந்தால் கிடைக்காது.
ம் ம்
ஆனால் அதுக்கு பின்னால் பூர்வீக சொத்திலும் சம உரிமைன்னு கொண்டு வந்தாங்க.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் தான் சென்ட்ரல் ஆக்ட் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்துச்சு.
ஓகே.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நம்ம Tamilnadu வந்து வழிகாட்டணும். இப்போ த இந்தியாவுக்கே வழிகாட்டுறோம், சந்தேகமே கிடையாது.
ம் ம் ம்
நமக்கு ஒரு சமூக நீதிக்காக ஒன்றிய அரசுடைய கொள்கையில் போகிற எதிர்த்து நம்ம கல்வியில் நீட்டில் போராடுறோம்.
ம் ம்
அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு இந்த வந்து தனிச்சிறப்பு சட்டம் கொண்டு வருது என்பது இந்தியாவுக்கு வழிகாட்டும்.
ஓகே. ம் ம்
இன்னும் அந்த சாதியத்தினுடைய கெட்டித்து போன பகுதி பாருங்க, அதை உடைச்சி ஜனநாயகப்படுத்துறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு.
ம் நீங்கள் சொன்ன மாதிரி பள்ளிகளில் வந்து இத்தகைய அந்த ஜாதி ரீதியான விஷயத்தை தடுக்கிறதுக்கு ஒரு நபர் கமிஷனாக வந்து திரு சந்துரு அவர்கள் வெளியிட்டிருந்தார், அமல்படுத்தணும்.
ஆமாம், அவருடைய அமல்படுத்தினார், ஏற்றுக்கொண்டு அமல்படுத்தினார் போறாமே.
ம் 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 ம்
ஏன்னா இன்றைக்கும் கிராமங்கள் நான் போய் பார்க்குற கிராமம் நான் போய் பார்த்தபோது அந்த நாங்குநேரில் வந்து ஆர்கியூ பண்ணிட்டு வர்றோம். வந்த மறு நிமிஷம் சாயந்தரம் ஒரு சமூக வலைதளத்தில் போடுறான், ஏன்னா நீ வந்து இப்போ தப்பிச்சிருவியா, ஏன்னா டிஸ்மிஸ் பண்ணிட்டாரு.
ம் ம்
டிஸ்மிஸ் பெயில் கொடுத்தாங்க. எப்பயுமே ஒரு சிறாருன்னு சொன்னால் கொலையே செஞ்சால் கூட அவனுக்கு பிணை கொடுக்குன்னு போட்டிருக்குது, அவனுக்கு மூன்று வருஷம் தண்டிக்க முடியும்.
ம் ம் ம்
நாங்கள் என்ன ஆர்கியூ பண்ணுறோம்னா, இப்போ வந்து அந்த தூத்துக்குடியில் போய் ஆர்கியூ பண்ணது கூட அவனுக்கு ஒரு அடல்ட் மென்டாலிட்டி இருக்குது போகிறான், ஒரு வளர்ந்தவனுடைய போக்கு இருக்குது.
ஓகே. ஓகே.
அப்போ சாதிங்கிறது அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே ஊட்டப்படுகிறது.
ம்
அதுக்கு இந்த சமூக வலைதளங்கள் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இப்போ வந்து ஒவ்வொருத்தருடைய சமூக வலைதளத்தெல்லாம் ஆய்வு பண்ண சொல்கிறான்.
ம் ஓகே.
அப்போ சமூக வலைதளத்தில் போகிறான், பேசுகிறான், இஷ்டத்துக்கு பேசுகிறானே, பண்ணுறா பார்த்தாலாம் வெட்டுறாங்க.
ம்
அப்போ அவனுக்கு அதான் நிற்குது போகிறாமே. அப்போ அந்த சமூக வலைதளத்து மூலமாகவும் சோசியல் எஜுகேஷன் மூலமாகவும் இதை நான் கொண்டு போகிறதுன்னு சொன்னால் நிச்சயமாக முதல்ல வந்து ஆட்சியாளர்களுக்கு இந்த எண்ணம் இருக்கணும், எப்படி கொண்டு போகணும்.
ம் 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 கொண்டு போகணும்.
அதுதான் இந்த நான் சொன்ன ரிப்போர்ட். இப்போ இந்த ஒன்னம் கமிஷன் வந்து நல்லா ஆய்வு பண்ணிருக்கிறாரு.
ஓகே. ஓகே.
அதை இன்னும் பல பேர் படிக்கவே இல்லை.
ம் ம்
அந்த முந்நூற்றி அறுபத்தொம்பது பக்கம் இருக்குது பாருங்கள்.
ம்
அந்த புத்தகத்தில் வந்து ஒவ்வொரு முதல்ல அவர் யாரை பார்த்தாருன்னா அந்த அடிச்சா பாருங்க பையன், அவனை போய் பார்த்துருக்காரு.
அந்த பையன் பார்த்தாங்க. ஆமாம்.
போய் பார்த்துட்டு உனக்கு ஏதாவது மனித உரிமை மீறல் பண்ணாங்க அடிச்சாலும் தான் கேட்டார்.
ம் ம் ம்
அப்போ எல்லாத்தையும் போய் அவர் வந்து ஆய்வு பண்ணி தான் கொடுத்துருக்காரு. இந்த சமூகம் ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக சாதியமாக இருந்தது.
ம்
நாம் நினைக்கிற மாதிரி கொஞ்ச நாள் மாற முடியாது.
ம் ம்
அப்போ சட்டமும் அதே சமயத்தில் வந்து சமூக கல்வியும் நமக்கு வேணும்.
சரி.
அதை உண்டாக்குற பணியில் தான் நம்ம தனிச்சட்டம் கேட்கணும்.
ம். இப்போ இந்த நாங்குநேரி தூத்துக்குடியில் போய் நீங்கள் நேரடியாக விசாரிக்கும் போது அந்த குற்ற சம்பவம் செய்தவர்கள் அவர்களிடம் நேரடியாக விசாரிக்க முடிஞ்சிச்சா?
ம் இல்லை இல்லை, நான் போனது வந்து பிணை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் போனது நான்.
பண்ணி கொடுங்க. அதுக்கு தான் அந்த அதுக்கு தான் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு விசாரணை வந்து போகல.
ஆ அது நாம் ஒரு வழக்கறிஞராக தான் போய் பார்க்குறோம்.
எல்லாமே பிலோ எயிட்டீன் இருக்கிறங்காட்டி அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான சூழல் இல்லாமல் இருக்கோ?
இல்லை, அவங்க வந்து எளிதில் பிணையில் வந்துடுவாங்க எப்பயுமே.
அதான் ம் குற்ற சம்பவம் செய்தவர்கள் வந்து பிலோ எயிட்டீனுங்காட்டி அனுப்பிச்சிட்றாங்க.
அவங்களுக்கு என்னென்னா செஞ்சவங்களை எயிட்டீனாவே சிறார் இல்லத்துக்கு அனுப்பிச்சிடுவாங்க.
ஓகே,
அது வந்து சிறைச்சாலை அல்ல, சிறார் இல்லம், கூர்நோக்கு இல்லம், சீர்திருத்த இல்லம் அதுக்கு பேர்.
ஓகே, அதான் இப்போ அந்த இல்லங்கள் எப்படி இருக்கு? ஏன்னா எல்லாமே பிலோ எயிட்டீன் தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம் விளையாட்டு தான், அதுக்கு பேர் சிறார் இல்லம்.
சிவகங்கையும் சரி, தூத்துக்குடியும் சிறார் இல்லத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? ஏன்னா இப்போ
செயல்பாடுகள் வந்து அதான், நான் அங்கே வந்து வெறும் அவங்கள வந்து எப்படி சொன்னால் இந்த மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு, அந்த இதில் ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்காரு, வந்து சந்துரு சொல்லியிருக்காரு, அவங்க கொடுக்குற கல்வியிலேயே இந்த சமத்துவத்தை, சமூக சமத்துவத்தை வந்து போதிக்கிற மாதிரி கொண்டு வரணும். அது வந்து இன்றைக்கி இல்லை. சும்மா பேர் நாம் பேருக்கு சொல்கிறோமே தவிர இன்னும் அதுக்கு உண்டான கட்டுமானம் Tamilnadu டில் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் பார்க்குற சிறைச்சாலைகளை போய் பார்க்குறோம். சிறைச்சாலைகளில் இன்றைக்கி யார் இருக்கிறா வந்து நல்லா வசதியை படித்தவனுக்கு எல்லாமே கிடைக்குது, ஒன்றும் இல்லாதவனுக்கு கீழே கிடக்கிறான். அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரி இருக்கான் பாருங்களேன், அவங்க வந்து இந்த மாதிரி சமூகத்தில் இருக்கக்கூடிய சீர்திருத்தவாதிகளை கொண்டு போய் வச்சு அவங்கள கிளாஸ் நடத்தணும். மதவாதிகள் போய் போதிக்கிறான், ஒவ்வொரு மதத்திலேருந்து போய் போதிக்கிறதுக்கெல்லாம் வந்து இடம் இருக்குது.
புரியுது புரியுது.
அந்த இடத்த வந்து ஏதாவது ஒரு பண்டிகை நான் மட்டும்தான் முடியும். ஏதாவது பண்டிகை வந்ததுன்னா அந்த பண்டிகையில் வந்து நான் போய் பார்க்கலாம். அப்படி அல்ல, அது ப்ராசஸ். அதாவது ஒவ்வொரு வாரம் மாதம் அவங்க கொடுக்கக்கூடிய கல்வி அதில் பூரா மாற்ற முடியும், நிச்சயமாக முடியும்.
ம்
சில கொடுத்துருக்காங்க நம்முடைய Tamilnadu டில் சிறைத்துறையில் சில சீர்திருத்தங்கள் பண்ணியிருக்காங்க.
சரி.
நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து சீர் இந்த இளஞ்சிறார்கள் இருக்காங்களா, அவர்களை சீர்திருத்தக்கூடிய அளவுக்கு இன்னும் வந்து முன்னேற்றம் அடைஞ்சா நமக்கு தெரியல.
ஓகே. Yuvaraj சார்ந்த விஷயங்கள்ல வேற மீண்டும் வெளியிலிருந்து உங்களுக்கு மிரட்டல் வந்துச்சா மறுபடியும்?
வரலாம் இனிமேல் அந்த வழக்கு நடத்த போகிறேன்ல, இப்போ வந்து அது நாமக்கல் நடத்த போகிறேன் நான். இது இதுவாச்சும் பா மதுரை சார் நடத்தினேன்.
சார்ந்தது.
நடத்துகிற போது அந்த சாட்சிகளை நிச்சயமாக கலைப்பாங்க. வந்து சொல்லக்கூடிய சாட்சிகளை இன்னும் சித்ராவே வருவா, அந்த அம்மா பயந்து கிடக்கிறா, வரமாட்டேன்னு சொல்லிட்டு கிடக்கிறா.
ஓகே. போன வழக்கில் வந்த சாட்சியங்கள் மீண்டும் வந்து அழைக்கப்படுவீர்கள்.
ஆமாம், நான் விசாரிக்கலாம்ல.
ஆ ம் ஓகே.
ஆமாம் ஆமாம், அவன் ஸ்பிளிட்டப் தானே. இப்போ நான் வேணா அவர் தான் வந்து வழக்குரைஞர் படிச்சுட்டு இருந்தவர், வழக்கறிஞர்களெல்லாம் தொடர்பு இருந்தவர். அப்போ இவர் தான் உண்மையில் வந்து அந்த யுவராஜுக்கே வந்து மூளையாக செயல்பட்டுருக்கான்னு தெரியுது.
ஓகே. அதுலேருந்து வந்துருங்க.
அந்த புதிய தலைமுறையினுடைய விஜயகுமாருடைய பேட்டி காண்றதுக்காக அங்கே ஸ்பாட்டுக்கே போகிறாப்புல, ஒரு சின்ன கிராமத்துக்குள்ளார Yuvaraj வந்து ஒளிந்திருக்கிற அப்ஸ்காண்டிங்காக இருக்கிற போது அந்த சமயத்தில் கூட இருந்தவர் தான் இவர் பமுதரசு.
ஓகே. ம்
இப்போ நான் வந்து ஒரு வழக்கறிஞராக இப்போ என்னென்னா வெறும் சும்மா இருக்கிற சா சாட்சியை பார்த்துட்டு போகிறவன் கிடையாது. நான் நானே சில விஷயத்தை வந்து எதெல்லாம் வந்து புலனாய்வில் கொண்டு வரலையோ அதை கொண்டு வரதுக்காக நான் வந்து முயற்சி பண்ணுவேன்.
ம் ம்
அப்படி தான் பண்ணேன். அந்த இதில் வந்து திருச்செங்கோடு மலையினுடைய அந்த கோயில் தர்மகர்த்தா அந்த இவர் இருக்காரில் வந்து அறங்காவலர் சூப்பரண்டு அவரே விசாரிக்காம விட்டாங்க. நான் தான் பண்ண வச்சேன் போகிறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக தேடி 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 பண்ண வச்சேன். அந்த மாதிரி ஒருத்தர் அந்த சிசிடிவி போட்டு கொடுக்குற ஆளையே அவ்வளோ கஷ்டப்பட்டு அவன் அந்த ஆள் சொல்கிறது எல்லாம் ஆமாங்க நான் தாங்க போட்டு கொடுத்தேன். நான் கடைசியில் வந்து ஒரு இடத்துல மட்டும் நமக்கு எதிராக போயிட்டான். ஏன்னா அவனை வந்து அவங்க வந்து விலைக்கு வாங்கிட்டாங்க. காவல்துறை அவனுக்கு பாதுகாப்பு தரல. இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த இந்த வழக்கு நடத்துகிற போது கண்டிப்பாக வந்து அந்த முக்கியமான சாட்சிகளை விசாரிக்கிற போது அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காவிட்டால் அவனை சாட்சி சொல்லாமல் மிரட்டியோ மற்றதோ பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அந்த அந்த பெரிய ஆபத்து இருக்குது. அதை அதை செஞ்சு தான் போகணும் போகிறோம்.
இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அந்த வழக்கு ஒரு ஒரு புதிய ஒரு நபர் வந்து இதில் குற்றம் சாட்டப்பட்டு, இல்லை இவர் தான் வந்து இருந்த நபர், அவர் வெளியே எஸ்கேப் ஆகி போயிடுறாரு, தப்பிச்சு போயிடுறாரு.
ம் புதிய நபரில் ஏற்கனவே இருந்தவர் தான் தப்பிச்சு போயிடுறாரு, அப்ஸ்காண்டிங்.
இப்போ அவரை நிரூபிக்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு ஒரு கடினமான விஷயமா இருக்கும்?
சிரமமான விஷயந்தான் அதெல்லாம் வந்து வழக்கில் வந்து அவருக்கு இருக்கிற ரோலை என்ன நினைப்பான்னா, நீதிமன்றமே நினைக்கிறாங்கப்ப வந்து அவன் கொலை செய்யப்பட்ட பிறகு தான் இவனுடைய ரோல் வருது, அவன் அடைக்கலம் கொடுத்தான், பண உதவி கொடுத்தான், தப்பிச்சு போயிட்டான் அப்படிங்கிறாங்க.
ம் ம். ஓகே ஓகே. ம் ம் ம்.
அப்படி அல்ல. அது வந்து அவனுக்கு கான்ஸ்பிரசிலேருந்தே தொடர்பு இருக்குது போகிறாமே.
சரி.
ஒன் டுவெண்ட்டி பிஏ அவன் சார்ஜ் ஷீட் இருக்கு. இப்போ இப்போ சார்ஜ் ஃப்ரேம் பண்ணி சொல்லுகிறோம்.
ம்.
நீ ஒன் டுவெண்ட்டி பின்னு சொன்னால் எப்படின்னா, வவுனியா காட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் ராஜீவ்காந்தியை வந்து கொலை பண்ணுறதுக்காக திட்டமிட்டதாக வழக்கு.
திட்டமிட்டாங்கன்ட்டு. ஆமாம் ஆமாம்.
அந்த ஒன் டுவெண்ட்டி பி எப்படி நல்லிக்கு வந்துச்சு, பேரறிவாளனுக்கு வந்துச்சு, சாந்தனுக்கு வந்துச்சு, முருகனுக்கு வந்து, அவங்க யாரும் நேரடியாக பங்கெடுக்கல.
ம் ம் ம். ம். ஓகே.
அப்போ ஒன் டுவெண்ட்டி பிங்கிற அந்த அந்த கான்செப்ட்டுக்கு பாருங்கள், செக்ஷனுக்கு பாருங்கள், அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் வந்து ஐபிசி வந்தபோது கிடையாது.
ம். சரி.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுகளில் தான் கொண்டாந்து பூத்துறாங்க உள்ளார கான்ஸ்பிரசி சார்ஜ்.
ம் ம். ம்.
அப்போ கான்ஸ்பிரசிங்கிறது வந்து யாருக்குமே நேரில் பார்க்க முடியாது.
ம்.
அது வந்து நேரில் யாரும் இருக்க மாட்டாங்க.
ம் ம். சரி.
அந்த மாதிரி கான்ஸ்பிரசி வந்து செய்தியாக அந்த பொதுக்கருத்து வந்து முன்பே வந்து அனுப்பிச்சிருவாங்க.
ம் ம்.
அப்போ இவருக்கு ஏற்கனவே அந்த தொடர்பு இருக்குதா இல்லையாங்கிறத
சரி.
இன்வெஸ்டிகேஷனில் கொண்டு வரலன்னா கூட ஒரு வழக்கறிஞராக அவருக்கு இரு தொடர்பு இருந்ததற்கான வாய்ப்பு இருந்ததுன்னா அது எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை கொண்டு வந்து நான் வந்து நிறுத்துவேன்.
ம். ம். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அது வந்து இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது ஒரு மிகப்பெரிய சிரமமான காரிய காரியம்தான்.
ம் ஆமாம் ஆமாம் ஒத்துறோம் கொண்டு போவோம்.
இருந்தாலும் அதுக்கான தொடக்கத்தை வந்து தொடங்க போகிறீங்க.
அதுக்கு போதிய ஒத்துழைப்பு இருக்கணும். என்னென்னா காவல்துறை அதிகாரிகள் கூடிய ஒத்துழைப்பு இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ம். பார்க்கலாம். உங்களோட நேரத்தை ஒதுக்கி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி. malaimurasu.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.